எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Powertrac 439 DSங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac 439 Plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஸ்டியரிங் வந்து உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கர்ச்சி உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, கம்பெனி ஃபிட்டட் ஊக்கு பெட்டு, கம்பெனி ஃபிட்டட் பம்பர் available இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண இருப்போம் அப்படின்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜின், கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பார்த்து உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் வந்து உங்களுக்கு 13 சைஸு டயருங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு நல்ல ஒரு மைலேஜில் எனக்கு ஒரு 40 ஹெச்பி கேட்டகரியில் ஒரு டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு 41 ஹெச்பி நல்ல ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2019 22 ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு 4,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போகலாம், கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.